அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஒரு முறை சொன்னால் 1000 மடங்கு பலன் தரும் ஒரு அருமையான ராம மந்திரம் உங்களுக்கு இந்த ஆடியோவில் தரப்போகிறேன். ரொம்ப அருமையான மந்திரங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல சொல்ல உங்கள் உடலில் இருக்கக்கூடிய மாற்றத்தையும் உங்கள் மனநிலையில் இருக்கக்கூடிய மாற்றத்தையும் நீங்கள் நன்றாக உணரலாம். என்ன மந்திரம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. முருகப்பெருமானின் கையில் இருக்கும் வெற்றி வேலின் பரிபூரணமான சக்தியை உங்கள் குடும்பத்தார் பெற, முருகப்பெருமானின் அருளும் பாதுகாப்பும் உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்க வருகின்ற அட்சய திருதியை வாட்ஸ்அப் மூலமாக நாங்கள் தொடங்க இருக்கக்கூடிய வேல் சங்கல்ப வகுப்புக்கு பதிவு செய்து கொள்ளுங்கள். 11 நாட்கள் வாட்ஸ்அப்பில் 21 சூட்சமங்கள் ஆடியோ ரெக்கார்டாக அனுப்பப்படும். இந்த வேல் சங்கல்ப வகுப்பு உங்கள் தலையெழுத்தை மாற்றும். பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஒரு அருமையான மந்திரம் தரேன். வர ராம நவமி நாளில் 6/4/2025 அந்த நாளில் எந்த நேரத்தில் வேணால் சொல்லுங்க. ஒரு முறை சொன்னால் கூட போதும். குறிப்பு, கையில் துளசி இலைகளை வைத்துக்கொண்டு வடக்கு திசை நோக்கி அமர்ந்து சொல்ல வேண்டும். ஒரு முறை சொல்லுங்க, 3 முறை சொல்லுங்க, அல்லது 11 முறை, அல்லது 48 முறை, உங்க விருப்பம்தான். சரிங்களா? ஒரு முறை சொன்னா கூட இது பலன் தரும். அவ்வளோ அருமையான மந்திரம். கையில் துளசியை வைத்துக்கொண்டு ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம என்று முழு பக்தியோடு முழு சரணாகதியோடு இந்த மந்திரத்தை சொல்லக்கூடிய அத்துணை பேருக்கும் பல ஆயிரம் மடங்கு நன்மைகள் வந்து சேரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம சொல்லி ராமரின் அருளை பெற்று ஆனந்தமாக ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு தகவல், அட்சய திருதியை நாளில் நமது ஞானபீடத்தில் ஸ்ரீ சொர்ணாம்பிகை ஆகர்ஷ்ண மகா யாகம் நடைபெறுகின்றது. இந்த யாகத்தில் 2 கிராம் 5 கிராம் வெள்ளி நாணயம் மற்றும் 1 கிராம் தங்க நாணயங்கள் பூஜையில் வைத்து உயிரூட்டப்படுகின்றது. இந்த நாணயங்கள் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.